Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வரப்போகிறது குரு பயிற்சி 12 ராசிகருக்கான அற்புதமான பலன்கள். நிகழும் சார்வரி வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 15/11/2020 அன்று இரவு 9:34 மிதுன லக்னத்தில் பிரகஸ்பதி என்னும் குரு பகவான் தன் சொந்த வீட்டிலிருந்து சரவீடாகிய சனி பகவானின் வீடான மகர ராசிக்குள் நுழைகிறார். ரிஷப ராசி. யதார்த்தமான பேச்சால் எல்லோரையும் ஈர்ப்பவர்களே. 15/11/2020 முதல் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் நுழைகிறார். உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்களும் யோகங்களும் அடுத்தடுத்து நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். வசதி வாய்ப்புகள் கூடும். கணவர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாதம் நீங்கும். உறவினர்களின் ஊதாசீன போக்கு மாறும். சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் ஆர்வமில்லாமல் இருந்த நிலை மாறும். அதிரடி லாபம் கிடைக்கும். ஷேர் மூலமாகவும் பணம் வரும். புதிய பங்குதாரரை சேர்ப்பீர்கள். புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். அதிகாரிகள் உதவுவார்கள். அதிக சம்பளத்துடன் நல்ல வேலையும் கிடைக்கும். பலவித பிரச்சனைகளால் வதங்கி போயிருந்த உங்களின் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்குவதாக இருக்கும் இந்த குரு மாற்றம். பரிகாரம்: குரு பகவானை வணங்குங்கள்.
இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.